இப்போ பிரதமரை சந்திக்க திட்டம் இருக்கு, சந்திக்க போறாரு. இதுதானே ஒரு சரியான வழி. அதாவது மற்ற மாநில முதலமைச்சர்களை கூப்பிட்டு ஒரு டிராமா பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
டிராமான்னு சொல்றது
இப்போ டைரக்டா பிரதமரை சந்திக்கிறதை விட்டுட்டு எதுக்கு ஒரு டிராமா?
டிராமான்னு சொல்றது வந்து அடிமுட்டாள் அரசியல் அரைவேக்காடு, கொஞ்சம் கூட அரசியல் பத்தின புரிதல் இல்லாத கூமுட்டன்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, திமுகவை குறை சொல்லணும்னு நினைச்சு பாஜகவுக்கு குடி பிடிக்கிறவங்களா தான் இருப்பாங்களே தவிர அரசியல் புரிதல் இல்லாதவர்களாக இருக்கணும், உள்நோக்கம் கொண்டவர்களாக இருக்கணும். அதை தாண்டி வேற ஒன்றும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி எதற்காக டெல்லி போயிருக்கிறார் அப்படின்னா, இப்போ வந்து ரெனிவல் பண்ண போயிருக்கிறார். இந்த ஒரு டியூரேஷன் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை அதை ரெனிவல் பண்ணணும். ஹுசூர் நான் உங்கள் அடிமை அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போய் ரெனிவல் பண்ணிட்டு வரக்கூடிய வேலையை செய்யறதுக்காக போயிருக்கிறாரு. அங்க போய் யார் என்ன அவுரங்கசீப்பையும் அக்பரையுமா பார்க்க போறாரு? போயிட்டு மோடியும் அமித்ஷாவையும் பார்க்க போறாரு. இல்லாட்டினா நாக்பூர்ல போயிட்டு அவர்களுடைய காலில் விழுந்து நக்கிட்டு வருவாரு.
இல்லை, ஆளும் கட்சி பாஜக அரசுக்கு எதிராக இருக்கு, ஒரு எதிர்கட்சி ஒரு இணக்கமா இருக்கு, தமிழக நலன் சார்ந்து பேச போறாருன்னு எடுத்துக்க வேண்டியதுதானே.
ஏங்க, அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போதே தமிழக நலன் சார்ந்து இயங்கலையே, அவர் முதலமைச்சராக இருக்கும்போதே தமிழக நலன் சார்ந்து இயங்கலையே. தமிழக நலன் கிலோ என்ன விலைன்னு கேட்டாரு. இங்க மக்கள் செத்து மடைஞ்சிட்டு போயிட்டு மாமனார் வீட்டுல கறி விருந்து சாப்பிட்டுட்டு இருந்தவராங்க. பணிந்து அழுத்தி அழுத்தம் கொடுத்து, மென்மையாக அழுத்தம் கொடுத்து, வலிக்காமல் அழுத்தம் கொடுத்து, அப்படிலாம் தான் அழுத்தி அழுத்தி பார்த்து தான் அவங்க வ- வலியுறுத்துவாங்க. மாநில உரிமைகள் பறிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக, மாநில சுயாட்சிக்காக தான் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பேசிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரே ஒரு மாநில உரிமை பிரச்சனைகளுக்காக எடப்பாடி பழனிசாமி பேசினாரா அப்படின்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமியே நம்ப மாட்டார்.
அதாவது அமைச்சராக இருந்தால் ஜாமீன் கிடைக்காது, உடனே பதவியை ராஜினாமா பண்றாரு, திரும்ப வெளியே வந்த உடனே அமைச்சராகிறது எந்த விதத்துல சரின்னு கேட்குறாங்க.
எந்த விதத்துல சரி கிடையாது. மக்களால தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அமைச்சரா இருக்கணுமா இருக்க வேணாமா அப்படிங்கிறது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவரணி துணைச் செயலாளர் தமிழ்கா அமுதரசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு சட்டமன்றத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டு விஷயங்கள் குறித்து முக்கியமாக பேசியிருக்கிறாரு. ஒன்று வந்து தமிழக எம்பிக்களோடு சேர்ந்து பிரதமரை சந்திக்க இருக்கிறோம் இந்த தொகுதி மறுவரை விஷயமாக அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பேசியிருக்கிறாரு. இன்னொன்று வந்து எடப்பாடி பழனிசாமி குறித்து பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிருக்கிறதாக ஒரு தகவல் எனக்கு வந்திருக்கு. அவர் யாரை சந்திக்க போறாருங்கிற தகவலும் எனக்கு தெரியும். அப்படி சந்திக்கும் பொழுது இருமொழி கொள்கை குறித்து பேசிட்டு வாங்க அப்படின்னு ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறாரு. முதல்வர் அவர்களுடைய இந்த இரண்டு கருத்துக்களையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தான் இந்தியாவிலேயே இப்போ முதன்முறையாக மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கு இந்த தொகுதி மறுவரை தொடர்பான அது வீரியம் அது தெரியறதுக்கு முன்பாக அதை பற்றி இந்த பூனைக்கு மணி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பூனைக்கு மணி கட்டியது யார் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான். அந்த வகையில் தான் இன்றைக்கு மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மற்ற எதிர்க்கட்சிகள்லாம் வரவ வரவழைத்து இன்றைக்கு மூன்று மாநில முதலமைச்சர்கள்ல இருந்து மற்ற மாநிலத்தினுடைய பிரதிநிதிகள் வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு தொகுதி மறுவரை தொடர்பான ஒத்த கருத்துக்களை ஒன்றிணைத்து இன்னைக்கு மோடி பாஜக அரசினுடைய சூழ்ச்சிகளை வந்து தொழிற்சி காட்டியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த தொகுதி மறுவரை அப்படிங்கிறது சுத்த அயோக்கியத்தனம் அப்படிங்கிறது நாட்டு மக்களுக்கும் தெரியும், இன்றைக்கு பாஜகவுக்கும் தெரியும். தொடர்ந்து பாஜக ஆட்சி பொறுப்பிலேயே நீடிப்பதற்கான இன்னொரு சதி வேலை தான் இந்த தொகுதி மறுவரை அப்படிங்கிறது. ஸோ அதற்கான பாஜகனுடைய எந்த சூழ்ச்சிகளை முறியடிப்பதற்கு என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எல்லா மாநிலங்களோடு கலந்து ஆலோசிச்சு பேசியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து பேசியிருக்கிறாரு. இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு இன்றைய அந்த டெல்லி போயிட்டு பிரதமரையும் சந்திப்பதற்கு திட்டம் இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ஒன்று.
இல்லை, இந்த இப்போ பிரதமரை சந்திக்க திட்டம் இருக்கு, சந்திக்க போறாரு. இதுதானே ஒரு சரியான வழி. அதாவது மற்ற மாநிலங்களை கூப்பிட்டு, மற்ற மாநில முதலமைச்சர்களை கூப்பிட்டு ஒரு டிராமா பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
டிராமான்னு சொல்றது
இப்போ டைரக்டா பிரதமரை சந்திக்கிறதை விட்டுட்டு எதுக்கு ஒரு டிராமா?
டிராமான்னு சொல்றது வந்து அடிமுட்டாள் அரசியல் அரைவேக்காடு, கொஞ்சம் கூட அரசியல் பத்தின புரிதல் இல்லாத கூமுட்டன்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, இது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் பிரச்சனை, குறிப்பாக தென்னிந்தியாவில் பிரச்சனை, அதே போல வடகிழக்கு மாநிலங்களில் பிரச்சனை. அதனால எல்லா மாநிலத்துக்குமே பிரச்சனை இருக்குது. அப்படிங்கிறப்போ எல்லாரோடையும் செய்யனா இதுதான் ஃபெடரலிசம், இதுதான் கூட்டாட்சி தத்துவத்துக்கான அடிப்படை கூரை இதுதான். அதனால எல்லா மாநில முதலமைச்சர்களோடு, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளோடு, அந்தந்த மாநில பிரதிநிதித்துவர்களை கூப்பிட்டு அவர்களோடு கலந்து ஆலோசித்து அவர்களுடைய கருத்துக்களை இன்னைக்கு பிரதிபலிப்பதற்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது. இதை வந்து குறை சொல்ல முடியாது. இது இன்றைக்கு இதை பாஜகவை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்குது. அப்போ இது வந்து இதுதான் சரியான அணுகுமுறை. இன்றைக்கு திமுக எப்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு சென்று பிரதமரை பார்க்கணும்னு சொல்றாங்களோ, இன்றைக்கு இதனுடைய வீரியம் என்ன அப்படிங்கிறது, இதனுடைய சூழ்ச்சி என்ன அப்படிங்கிறது மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கும் தெரிஞ்சிருக்குது, அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்களுக்கும் தெரிஞ்சிருக்குது. அப்போ அதில் இருக்கக்கூடிய நியாயம் இருக்கு. பாஜகவுடைய சூழ்ச்சியை பற்றி மற்ற மாநிலங்களும் புரிஞ்சிருக்கிறதுனால தான் இங்கே தமிழ்நாட்டுக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வர்றாங்க. அவர்களும் அவங்களுடைய கருத்துக்களை, இது தொடர்பான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால இதை வந்து நம்ம வெறும் டிராமா அப்படின்னு சொல்றவங்க வந்து திமுகவை குறை சொல்லணும்னு நினைச்சு பாஜகவுக்கு கொடி பிடிக்கிறவங்களா தான் இருப்பாங்களே தவிர அரசியல் புரிதல் இல்லாதவர்களாக இருக்கணும், இல்லாட்டினா உள்நோக்கம் கொண்டவர்களாக இருக்கணும். அதை தாண்டி வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிருக்கிறத பற்றி சொல்லியிருக்கிறாங்க. சட்டமன்றம் கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கிறப்ப இவ்வளவு அவசர அவசரம் மும்மொழி கொள்கையை பற்றி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்துச்சு. அப்போல்லாம் போயிட்டு தாய்மொழி காக்க இங்கே இரு கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர் நான் போறேன்னு போய் முன்னாடி போகல. அதே போல் இந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனை பெருசாக பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ அது தொடர்பாகவும் எந்த கருத்தையும் அவர் தெரிவிக்கல. இப்போ இன்னைக்கு அங்கங்க கன்னி வெடிகள் மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவருடைய கட்சிக்காரவர்கள் எல்லாம், இந்த கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்ஸ் அவங்க எல்லாம், எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னாடியே கட்சியில இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நோக்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எதற்காக டெல்லி போயிருக்கிறாரு அப்படின்னா, இப்போ வந்து ரெனிவல் பண்ண போயிருக்கிறாரு. இப்போ அந்த அந்த ஒரு டியூரேஷன் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை அதை ரெனிவல் பண்ணணும். பாஜக நீங்கள் தான் நான் ஹுசூர், நான் உங்கள் அடிமை அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போய் ரெனிவல் பண்ணிட்டு வரக்கூடிய வேலையை செய்யறதுக்காக போயிருக்கிறாரு. அதனால முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது போல அவர் யாரை பார்க்க போறாருங்கிறதும் தெரியும். இன்னைக்கு செய்திகள்லையும் வரப்போகுது. யார் அங்கே போய் யார் என்ன அவுரங்கசீப்பையும் அக்பரையுமா பார்க்க போறாரு? போயிட்டு மோடியும் அமித்ஷாவையும் பார்க்க போறாரு. இல்லாட்டினா நாக்பூர்ல போயிட்டு அவர்களுடைய காலில் விழுந்து நக்கிட்டு வருவாரு.
இல்லை, ஆளும் கட்சி பாஜக அரசுக்கு எதிராக இருக்கு, ஒரு எதிர்கட்சி ஒரு இணக்கமாக இருக்கு, தமிழக நலன் சார்ந்து பேச போறாருன்னு எடுத்துக்க வேண்டியதுதானே?
ஏங்க, அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போதே தமிழக நலன் சார்ந்து இயங்கலையே, அவர் முதலமைச்சராக இருக்கும்போதே தமிழக நலன் சார்ந்து இயங்கலையே. தமிழக நலன் கிலோ என்ன விலைன்னு கேட்டாரு. இப்போ இங்க மக்கள் செத்து மடைஞ்சிட்டு போயிட்டு மாமனார் வீட்டில் கறி விருந்து சாப்பிட்டுட்டு இருந்தவராங்க. இங்க அந்த அம்மா வேண்டான்னு தடுத்து திட்டங்கள்லாம் உதயமின் திட்டத்திலிருந்து நீட்டில இருந்து எல்லாம் முதல்ல அடிமை சாசனத்துக்கெல்லாம் கையெழுத்து போட்டு வந்தவங்க. அதனால வந்து தமிழக நலன் அப்படிங்கிறதுக்கும் அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏழு தூரம், அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவருடைய அவங்க எல்லாமே வலியுறுத்தி பணிந்து அழுத்தி அழுத்தம் கொடுத்து மென்மையாக அழுத்தம் கொடுத்து வலிக்காமல் அழுத்தம் கொடுத்து அப்படிலாம் தான் அழுத்தி அழுத்தி பார்த்து தான் அவங்க வ வலியுறுத்துவாங்க. ஆஹ் அப்படிதான் அவங்க ஆட்சி காலத்துல இருந்துச்சு. அதனால இப்ப எப்படி போறாரு அப்படிங்கிறது ஏங்க முழுசா நனைஞ்சவனுக்கு முக்காடு என்னத்துக்கு அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி எதுக்கு போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு அண்ணாமலையும் வந்து எவ்வளவு இணக்கம் காட்டுகிறார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியுது. ஏற்கனவே இவங்க அடிச்சுக்கிட்ட காலத்திலே எச் ராஜா இது புருஷன் பொண்டாட்டி சண்டை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இன்றைக்கு புருஷன் பொண்டாட்டி சண்டை ச சமாதானம் ஆயிருக்குதுன்னு நினைக்கிறேன். மாமியார் வீட்டுக்கு போயிட்டு பொண்டாட்டியை கூட்டு வர மாதிரி எடப்பாடி பழனிசாமி போய் இன்னைக்கு கட்சியும் அவர்களுடைய கொள்கை அவர்களுடைய கூட்டணியெல்லாம் ரெனிவல் பண்றதுக்காக போயிருக்கிறாருன்னு தான் நான் பார்க்கிறேன்.
கூட்டணியில் இருக்கும் பொழுது பாஜகவோடு கூட்டணியில் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்போ கூட தமிழகத்தின் உரிமைகள் எங்கேயுமே பறி போகலை. இன்றைக்கு எதிர்கூட்டணி திமுக ஆப்போசிட்டாக தான் இருக்காங்க. ஆனால் இந்த சூழலில் தான் தமிழகத்தின் உரிமைகள் தொடர்ச்சியாக பறிபோகுது.
எதுவும் பறிபோகலையே. தமிழகத்தினுடைய உரிமைகள் அதிமுக ஆட்சி காலத்துல பறிபோனது மாதிரி.
அதிமுக ஆட்சியில் இந்தி திணிக்கலை, இந்தி திணிப்பு பிரச்சனை வரலை, தொகுதி மறுவரை பிரச்சனை எதுவுமே வரலை. இப்போ திமுக ஆட்சியில தானே இவ்வளோ பிரச்சனைகள் வருது வெளியே.
ஆமா, அப்ப நீங்க வந்து ஏதோ கோமா ஸ்டேஜ்ல இருந்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதாவது இந்தி திணிப்பு அப்படிங்கிறது அதிமுக ஆட்சி காலத்துல தான் அதிகமா இருந்துச்சு. அதிகமான அவங்க கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்பவும் திமுக தான் எதிர்த்துட்டு இருந்தாங்க. ஒன்றும் இல்லை, கார்பரேஷன் கக்கூஸ்ல கூட சௌச்சாலயம்னு எழுதி வச்ச ஆட்சி எது அப்படின்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்துல, அதிமுக ஆட்சி காலத்துல தான். இன்னும் தொடர்பாக இங்க வரக்கூடிய எம்பிக்களுக்கு எழுதக்கூடிய கடிதங்கள்ல இருந்து இங்க தெ அந்த தென்னக ரயில்வே அறிவிப்பு அவங்களும் வந்து ஹிந்தி தான் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு ஆணையிட்டதுல இருந்து எல்லாமே அன்றைக்கும் யார் எதிர்த்து போராடினாங்க, போயிட்டு ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டதுலேருந்து தென்னக ரயில்வே நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு முற்றுகை போராட்டம் நடத்தினது வரைக்கும் திமுக தான் செஞ்சிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, எட மோடி வந்து ரெண்டாவது முறையாக பதவியேற்ற பிறகு அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஹிந்தி மொழி கட்டாயமாக எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அறிவிச்சார். அப்பவும் ஹிந்தி தெரியாது போடாங்கிற ஹேஷ்டேக் அது சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அதை ஒரு புரட்சி மாதிரி நடத்தி அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேச கிடையாது. ஆனால் அமித்ஷா திமுக நடத்தின போராட்டங்களின் வாயிலாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் ஒன்றும் கம்பல்சரின்னு சொல்லலை, இது வந்து தெரிஞ்சுக்கிறது நல்லது தான் அப்படின்னு பின்வாங்க வச்சது எது அப்படின்னு சொன்னால் திமுக தான். இன்னும் நீங்கள் போனீங்கன்னா மத்திய அரசினுடைய பணிகள் எதுவுமே வந்து எஸ்எஸ்சிலேருந்து யூபிஎஸ்சிலேருந்து எல்லாமே வந்து ஹிந்தி மட்டுமே பிரதானப்படுத்தி இருக்குது. அதற்கும் தாய்மொழியினுடைய முக்கியத்துவம் தரணும்னு அப்பவும் போராட்டம் நடத்தினது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீ இந்தியை திணிச்சாலும் சரி, சமஸ்கிருதத்தை திணிச்சாலும் சரி, நீ என்ன வேணுமாலும் திணிச்சுக்க, என்னை வந்து ஆட்சியிலேருந்து அகற்றிடாத, எங்களுடைய ஆட்சியில் கட்டிலிருந்து நான் அமைதியாக உல்லாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க எல்லாத்தையும் பணையம் வச்சது யார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுதான். இன்னும் நீங்கள் ஒன்றும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய நம்ம ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய இந்த பிஎஃப் ஆஃபீஸ் போய் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய பெயர் பலகைகள்லாம் ஹிந்தியில் எப்போ மாற்றினாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்தில் தான் மாற்றினாங்க. அப்போவும் நம்ம அதற்கு எதிராக தொடர்ந்து போராடிக்கிட்டு தான் இருந்தோம். இன்னும் நீங்கள் பள்ளிக்கூடங்களில் ரகசியமாக சாகா வகுப்புகள், அரசு பள்ளிகளில் சாகா வகுப்புகளே ரகசியமாக நடத்தினாங்க. விழுப்புரம் பக்கத்தில் ஒரு அரசு பள்ளிக்கு அரசு பள்ளியினுடைய டேபிள் சேருக்கெல்லாம் பாஜகவினுடைய கொடி கலர் என்ன கலரில் இருக்குமோ அந்த காவி க கிரீன் கலர் அதை அடித்து வச்சாங்க. இப்போ இவ்வளவு கேடுகட்ட வேலையும் பல்ல காமிச்சுக்கிட்டு செய்ய விட்டது யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி தான். இன்னைக்கு தைரியமான ஒரே ஒரு ஆள் பாஜகலேருந்து வந்து இந்த மாதிரியான ஒரு வேலையை செஞ்சிரட்டும், இல்லை அறிவிப்பு விட்டுறட்டும். காரணம் என்னன்னா தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இருக்குது, இவர்களை சட்டையை பிடிச்சி உழுக்கக்கூடிய இடத்துல இருக்குது. மக்கள் போராட்டங்களின் வாயிலாக, அறப்போராட்டங்களின் வாயிலாக இது எல்லாம் இவர்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடிக்கக்கூடிய இடத்துல திமுக இருக்குது. அப்படிங்கிறதுனால பாஜக வாழை அடக்கிக்கிட்டு இருக்குது, ஒடுக்கிக்கிட்டு இருக்குது. தொகுதி மறுவரை பிரச்சனை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடத்தணும் அப்படிங்கிறது சட்டத்தில் இருக்குது. அது மக்கள் தொகை அடிப்படையில் பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னா மக்கள் தொகையை கட்டுப்படுத்தக்கூடியதை நம்ம ஒன்றிய அரசினுடைய பேச்சு கேட்டுட்டு நாங்கள் முறையை பின்பற்றிருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அது தென் மாநிலங்களுக்கு அநீதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இப்போ பேசிட்டு இருக்கோம். இப்போவும் ஓராண்டுக்கு முன்பாகவே நம்ம அதை முன்னாடியே எடுத்து காமிச்சு மாநில உரிமைகள் பறிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மாநில சுயாட்சிக்காக தான் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பேசிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரே ஒரு மாநில உரிமை பிரச்சனைகளுக்காக எடப்பாடி பழனிசாமி பேசினாரா அப்படின்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமியே நம்ப மாட்டார்.
இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஜாமீனுக்கு எதிராக ஒரு வழக்கு இருக்குது. அதில் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் அமைச்சராக தொடர விரும்புகிறீங்களா அப்படின்னு நாங்கள் ஒரு கேள்வி கேட்டோம். நாங்கள் நோட்டீஸ் அனுப்பாதனால நீங்கள் ஒரு ரொம்ப அஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு பதில் சொல்லாமல் இருக்கீங்களா, உங்களுக்கு பத்து நாள் தான் டைம், பதிலை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் ஒரு நெருக்கடி அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு நெருக்கடியும் கிடையாது. நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு அப்படின்னா அதற்கு அவர்களுடைய தரப்புல இருந்து வழக்கறிஞர்கள் முறையாக பதில் சொல்லிடுவாங்க. அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
நீதிமன்றம் கேள்விக்கு இவர் பதில் சொல்லாததுதான் அங்கே பிரச்சனை.
இல்லை, அதை பதில் கேட்டிருக்காங்க, அதான் பத்து நாள் டைம் கொடுத்துருக்குறாங்கல்ல. இப்போ வந்துட்டு அமைச்சராக இருக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவும் அவங்க வந்து கொஸ்டின் பண்ண முடியாது. ஏன்னா நான் இந்தியா முழுவதும் இதை விட மிகப்பெரிய குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள்லாம் அமைச்சராக இருந்துட்டு இருக்கிறாங்க, முதலமைச்சராகவே இருந்திருக்கிறாங்க. ஆகையினால அதற்கும் இதுக்கும் வந்து சம்பந்தம் கிடையாது. நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்குது அப்படின்னா அதற்கான பதில் சொல்ல வேண்டியது அமைச்சர் தரப்பினுடைய பொறுப்பு. அதற்கு அவர்கள் அமைச்சர் இருப்பாங்க. அவர்களுடைய என்ன அந்த ஜாமீன் கொடுத்துருக்காங்களோ அந்த அதற்குட்பட்டு தான் இப்போ இருக்கிறார், அமைச்சராக இருந்துட்டு இருக்கிறாரு. அமைச்சராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கோ அல்லது அதற்கு அதை கொஷின் பண்றதுக்கோ அங்கே ஒரு கண்டிஷன் வருது அப்படின்னு சொன்னால் அந்த தரப்பை விளக்குவதற்கு அமைச்சர் தரப்பு முனைப்போட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா நீங்க வந்து அமைச்சராகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்ப பாஜக தொடர்ந்து பேசிட்டு இருக்குது. இவர் எப்படி அமைச்சராக இருப்பார்?
அப்போ இப்போ ஜாமீன் வேணும் அப்படின்னா நீங்கள் அமைச்சர் பதவியிலிருந்து விலகணும்.
நீதிமன்றம்
நீங்கள் உடனே ஜாமீன் கிடைச்ச உடனே மீண்டும் அமைச்சராக்குறீங்கன்னா அந்த பதவிக்கு உண்டான தார்மீக உரிமையே இல்லைன்னு அண்ணாமலை சொல்கிறாரு.
அண்ணாமலை வந்து அண்ணாமலைக்கு வந்து சட்டமும் தெரியாது, அரசியலும் தெரியாது. அண்ணாமலை வந்து ஒரு அறவேக்காடு. இருபது லட்சம் இருபதாயிரம் புக்கு படித்தவருக்கு ஒரு பக்கத்தை கூட புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்காது. பா அதை அண்ணாமலையினுடைய சிந்தனையோடு நீதிமன்றம் செயல்படக்கூடாது, இந்த மாதிரியான சிந்தனைகளோட சொல்றேன். அதே போல இது வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம், அது நீதிமன்றோடைய கருத்தாகவும் மாறாது. நான் என்ன சொல்றேன், நீங்க நாடாளும் பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாஜகவினுடைய கேபினட் மினிஸ்டர்ஸ், பாஜகவினுடைய முதலமைச்சர்கள், இன்னும் குறிப்பாக அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருக்கும்போது கூட அவர் மீது வழக்கு இருந்தது, நீதிமன்ற வழக்குகள் இருந்தது. முதலமைச்சராக மோடி அவர்கள் குஜராத்தில் இருந்தார், அவர் மேல மிகப்பெரிய கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவ வழக்குகள்லாம் இருந்தது. இன்றைக்கும் கேபினட் மினிஸ்டராக இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் மீது, பாஜக அமைச்சர்கள் மீது பாலியல் குற்றங்கள் இருக்குது. இது வந்து அரசினுடைய புள்ளி விவரம். பாலியல் குற்றங்கள் இருக்குது, கிரிமினல் வழக்குகள் இருக்குது. இதோ இதோடு தான் வந்து அவங்க வந்து அமைச்சராக தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க. அதே போல இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில் பாலாஜி இந்த மாதிரியான எந்த வழக்குகளும் கிடையாது. உங்களுக்கு கிரிமினல் வழக்கு, பாலியல் குற்ற வழக்கு, பாஜக நாடாளுமன்ற சட்டமன்ற முதலமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய கொடுமையான அளவிற்கான வழக்குகள், வீரியத்தன்மை வாய்ந்த வழக்குகள் அண்ணன் செந்தில் பாலாஜி மேலே கிடையாது.
இப்போ அதற்கான முறையான பதிலை அவர் சொல்லுவார். அதற்கு தான் நீதிமன்றம் பத்து நாள் கொடுத்துருக்குதுன்னு தான் நான் பார்க்கிறேன்.
ஜாமீன், அதாவது அமைச்சராக இருந்தால் ஜாமீன் கிடைக்காது, உடனே பதவியை ராஜினாமா பண்ணுறாரு, திரும்ப வெளியே வந்த உடனே அமைச்சராகிறது எந்த விதத்தில் சரின்னு கேட்குறாங்க.
எந்த விதத்தில் சரி கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அமைச்சராக இருக்கணுமா இருக்க வேணாமா அப்படிங்கிறது கேபினட் டிசைட் பண்ண வேண்டியது. கேபினட் டிசைட் பண்ணியிருக்குது, அதனால் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதனால் இதை கொஷின் பண்ணுறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. நீங்கள் ஜாமீன் கொடுக்கறதுக்கும் கொடுக்காததுக்கும் என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்குதோ அதே போல் அவர் அமைச்சராக இருக்கிறதுக்கும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் அமைச்சரவை தான் முடிவு பண்ணணும். அதை வந்து மற்றவங்க கேள்வி கேட்க முடியாது. இதனால் வந்து யாருக்கும் எந்த சிக்கலும் கிடையாது. அதனால தான் அவர் அமைச்சராக தொடர்ந்துட்டு இருக்கிறாரு. சட்டத்தில் இடம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அவர் அமைச்சராக தொடர்றாரு. சட்டத்துக்கு மாறுபட்டோ சட்டத்துக்கு புறம்பாகவோ எந்த விதிகளும் கிடையாது. அமைச்சராக தொடரவும் முடியாது. அதற்குட்பட்டு தான் அவர் அமைச்சராக இருக்கிறார்.
இப்போ நீதிமன்றத்தினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? ஏற்கனவே பத்து நாள் அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அமைச்சராக தொடர விரும்புகிறீர்களா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. ஒருவேளை நான் தொடர விரும்புகிறேன் அப்படின்னா நீதிமன்றம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும்னு பார்க்குறீங்க?
அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அமைச்சராக தொடர்வார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதில் வேற எந்த சட்ட சிக்கலும் இருப்பதாக எனக்கு தெரியல. இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு கேள்வியை அண்ணாமலையுடைய விருப்பத்தை வந்து நம்ம மற்றவர்களாக அதை நிறை நாமளும் நிறைவேற்றணும், அதை குறித்து நம்ம பேசணும் அப்படிங்கிறதும் ஒன்றும் தேவையும் கிடையாது. நீதிமன்றம் எத்தனை நாளாக பார்த்துட்டு தானே இருக்குது. நீதிமன்றத்தினுடைய ஜாமீன் என்னென்ன நீங்கள் கையெழுத்து போடுறதுலேருந்து என்னென்ன சட்ட விதிகள் கொடுத்துருக்குறாங்களோ, என்னென்ன கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு சொல்லியிருக்கிறாங்களோ அதற்குட்பட்டு தான் இன்றைக்கி அவர் அமைச்சரவை பொறுப்பேற்றிருக்கிறாரு. ஆகையினால இது இதற்கு பின்னாடி வேற அழுத்தம் எதுவும் அவங்களுக்கு இருக்குதா கேட்கக்கூடியவர்களுக்குன்னு தான் நம்ம முயற்சி பண்ணணுமே, தெரிஞ்சுக்கணுமே தவிர அதை தாண்டி அவர் அமைச்சராக தொடர்வா அதில் எந்த சிக்கலும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதுதான் சட்டத்துக்கு உட்பட்ட கருத்தும் கூட.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.